சுவையான வெண்பூசணி
சாரெல்லாம் இது மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் நம்ம அல்வா செய்யலாம்.
ஒரு ஸ்பூன் வந்து கீ நம்ம நட்ஸ் எடுத்து வச்சுருக்கோம், எடுத்துக்கிறோம். முந்திரிக்கு அப்புறம் திராட்சை ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி அது தனியாக எடுத்து அதுக்கு அந்த முந்திரி திராட்சையை ஒரு பாத்திரத்துக்கு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். கீ விட்டு நம்ம துருவி வச்சுருக்க இந்த பூசணிக்காயை இதில் வந்து வறுக்கலாம். இப்போ துருவி வச்சுருக்க இந்த பூசணிக்காயை இதில் இந்த கீயில் ஆட் பண்ணி நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்க அந்த பூசணிக்காய் தண்ணி, அப்புறம் ஒரு கொஞ்சமாக மில்க்கு ஆட் பண்ணிக்கிறோம். இந்த தண்ணி நல்லா வதங்கி சுண்டி வர வரைக்கும் இதை வந்து ஹை ஃப்ளேம்லேயே வந்து என்ன பண்ணுறோன்னா, இந்த அளவுக்கு நல்லா சுருங்கி வந்ததுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் தண்ணி வற்றி வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணிக்கணும். இப்போ கடைசியாக முந்திரி திராட்சை ஏலக்காய்லாம் கலந்து இந்த இந்த பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆனால் சுவையான வெண்பூசணி அல்வா ரெடி. வாங்க சாப்பிட்லாம். ethazh Eniya சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.